ஒரு டீ பாய்னு வாழ்க்கை தட்டுப்பட்ட கதை அல்ல, அது வெற்றியாக மாறிய கதை. கேட்க தயாரா? அவர் பேரு ஜோசப் ராஜேஷ். ஒரு காலத்துல கையில டீ கப், கண்களில் தூக்கம், ஆனா மனசு கனவோட மிதந்தது. அப்போ ஒரு சந்தர்ப்பம், ஒரு வாடிக்கையாளர் கேட்ட ஒரு கேள்வி, நீ எப்போ வரை டீயே ஊத்திக்கிட்டே இருப்ப? அந்த ஒரு கேள்வி அவனோட வாழ்க்கையை திருப்பி விட்டுச்சு. அவர் முடிவெடுத்தார், நான் டீ வித்துட்டு இருக்கேன், ஆனா இனி நான் என்னோட கனவுகளையும் விற்று வெற்றியை வாங்க போறேன். அந்த நாள் முதல் கையில டீ கப் மட்டும் இல்ல, தூக்கணமான கனவும் வந்துச்சு. டீ பாய்னு ஒரு பிராண்ட் ஆரம்பிச்சாரு. அவரின் டீக்கள் வித்தியாசமான சுவைகளில் மட்டும் இல்ல, வித்தியாசமான யோசனைகளோட இருந்தது. இன்னைக்கு ஜோசப் ராஜேஷ் CEO, அந்த சின்ன டீ பாயிலிருந்து பெரிய தொழில் அதிபர். நீயும் அதே வழியில இருக்கிறாயா? ஒரு கேள்வி, ஒரு முடிவு உன் வாழ்க்கையை திருப்பிவிடும். நீயும் எதுவும் செய்ய முடியும். நீங்கள் இந்த கதை போல் உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் சப்.